மாணவர்களே, தமிழ் இரண்டாம் தாளில் 29வது வினா அணி இலக்கணம் கேட்கப்படும். இவ்வினா பகுதியில் இரு வினாக்கள் இடம்பெறும். ஓர் அணியின் பொது இலக்கணம் கேட்கப்படும் அல்லது ஒரு குறட்பா கொடுக்கப்பட்டு அதில் பயின்று வந்துள்ள அணி கேட்கப்படும். இவ்விரண்டு வினாக்களுள் நீங்கள் ஏதேனும் ஒரு வினாவிற்கு அழகாக விடையளியுங்கள். ஏனென்றால் அணி என்பதே அழகுதானே. தற்குறிப்பேற்ற அணி. அணி இலக்கணத்தை பார்ப்போமா? இயல்பாக நடக்கும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தனது கற்பனையை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி. காற்றில் கொடி அசைவது இயல்பான நிகழ்ச்சி. போருளந்தெடுத்த ஆரியில் நெடுங்கொடி. இது கண்ணகி கோவலனை மதுரைக்கு வராதே வராதே என்று கூறுவது போல் அசைந்ததாக இளங்கோவடிகள் தனது குறிப்பை ஏற்றி கூறியுள்ளார். எனவே இது தற்குறிப்பேற்ற அணி. வஞ்ச புகழ்ச்சி அணி. புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி. சான்று: தேவர் அனையர் கயவர். கயவர்களை தேவருக்கு ஒப்பாக புகழ்ந்து கூறிவிட்டு பின்னர் அவர்கள் மனம் போன போக்கில் நடப்பவர்கள் என்று பழிக்கப்படுவதை பாருங்கள். எனவே இது வஞ்ச புகழ்ச்சி அணி. மாணவ செல்வங்களே, அடுத்து நாம் காண இருப்பது பிரிதுமொழிதல் அணி. உவமையை கூறி பொருளை பெற வைப்பது பிரிதுமொழிதல் அணி. சான்றினை பாருங்கள். நெடும்புனலில் வெல்லும் முதலை. நீரில் முதலை வெல்லும், நிலத்தில் பிற உயிர்கள் முதலையை வெல்லும். இதுதான் கையாளப்பட்டுள்ள உவமை. மாணவர்களே, யாராக இருந்தாலும் அவரவர் இடத்தில் அவரவரே வெல்வர் என்பது இதனால் பெறப்படும் பொருள். உவமையை கூறி பொருளை பெற வைத்ததால் இது பிரிதுமொழிதல் அணியாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அணி இலக்கணத்தை காணுங்கள். செய்யுளில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இப்பாடலில் செல்வம் என்னும் சொல் ஒரே பொருளில் பலமுறை வந்துள்ளதை பாருங்கள். எனவே இது சொற்பொருள் பின்வரும் நிலையணியாக கொள்ளலாம். அடுத்து நாம் காண இருப்பது சொல் பின்வரும் நிலையணி. அணியிலக்கணத்தை பாருங்கள். செய்யுளில் முன்பு வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு பொருளை தருவது சொல் பின்வரும் நிலையணி. சான்றினை பாருங்கள்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய துவும் மழை. இச்செய்யுளில் துப்பு என்னும் சொல் மீண்டும் மீண்டும் வந்து உண்பவர், உணவு, உண்ணும் பொருள் என பல பொருள்களில் வந்துள்ளதை பாருங்கள். இதே போன்று நீங்கள் அணி இலக்கணத்தை பயிற்சி பெறுங்கள். முழு மதிப்பெண் பெறுவதை இலக்காக கொள்ளுங்கள்.